நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பிரபல தனியார் ஓட்டலில் வழங்கப்பட்ட தக்காளி சாஸில் புழுக்கள் நெளிந்ததாக துணை நடிகர் விஜய் விஸ்வா புகார் தெரிவித்துள்ளார். பிகில், மாயநதி, சாயம் உட்பட பல்வேறு படங்களில் நடித்த துணை நடிகர் விஜய் விஸ்வா என்ற அபி சரவணன் தனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் குடும்பத்தினருடனும் ஊட்டி சுற்றுலா சென்றுள்ளார். இவர்கள் குன்னூரில் டான்டி தலைமை அலுவலகம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் உணவருந்த சென்றுள்ளனர். அப்போது ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் செய்து உணவு அருந்தியுள்ளனர். அத்துடன் வழங்கப்பட்ட தக்காளி சாஸில் துர்நாற்றம் வீசியுள்ளது. பின்னர் விஜய் விஸ்வா சாஸின் குடுவையை திறந்து பார்த்துள்ளார். அப்போது அதில் புழு இருந்துள்ளது. அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் ஹோட்டல் நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளார்.
ஹாய், நான் விஜய் விஸ்வா, ஆக்டர்.
அப்போது அவர்கள் அதற்கான உரிய பதில்களை அளிக்காமல் காலம் தாழ்த்தியுள்ளனர்.
நான் வந்து ஊட்டிக்கு வந்திருக்கேன். இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட வந்தோம்.
இதனால் போலீசுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர்.
இந்த ஹோட்டலோட பேரும் நீங்கள் பார்த்தீங்க. அந்த ஹோட்டலில் சார்ஜ் பண்ணதுக்கு நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள்.
சம்பந்தப்பட்ட தனியார் ஹோட்டலில் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் உறுதி அளித்ததின் பேரில் அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டுச் சென்றனர்.
அதை கொண்டு வந்து இங்கே ரெஸ்பான்சிபிளாக கேட்டதுக்கு அவன் பண்ண ஆன்சர் வந்து மேனேஜர் இங்கே இல்லைன்னு சொன்னார் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் கேட்டால் நான் இதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் யார்ட்ட வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோன்றாங்க. இதுக்கு நாங்கள் பே பண்ணியிருக்கோம். There is no response. இந்த மாதிரி நடந்திருக்கு. So have to response for all this. இது நான் மீடியாவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன், being an actor and social activities. Hi, வணக்கம். நான் விஜய் விஸ்வா பேசுகிறேன். நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஊட்டிக்கு வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படின்னு வந்தோம். இந்த ஹோட்டலோட பேர் வந்து எம் கிளிவர் அப்படின்னு ஒரு ஹோட்டல். இது வந்து நாங்கள் உள்ளே வந்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாளைக்கு இங்கே உள்ள ஸ்டே பண்ணுறதுக்கு 1,85,000 அந்த மாதிரி சொன்னாங்க. அவ்வளோ காஸ்ட்லியான ஹோட்டல். பட் இங்கே பக்கத்தில் வேற எங்கேயும் இல்லாதனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஃபேமிலியாக கூட வந்திருந்தோம். இங்கே வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணோம், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் சாஸும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு ஸ்மெல்லாக இருக்குன்னு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பார்த்தா உள்ள ஃபுல்லாக புழு. இந்த புழு இருக்குன்னு சொல்லிட்டு இமீடியட்டா ஃபேமிலியில சாப்பிட்ட எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அவங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். இந்த மாதிரி புழு இருக்குன்னு சொன்னப்போ அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், we are not responsible, மேனேஜர்கிட்ட பேசுங்க அப்படின்றாங்க. யாரு? செஃப். இர்ரெஸ்பான்சிபிளா பேசுறாங்க. இவ்வளவு பேர் சாப்பிட்டுருக்கோம், எனக்கு வாமிட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி இங்க இருக்க எல்லாருக்குமே அந்த டெண்டன்சி தான் இருக்கு. பட் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. மீடியாவுக்கு எதுக்காக இதை நான் ஃபார்வர்ட் பண்றேன்னா, இது எல்லாருக்கும் தெரியணும். ஹோட்டல்ல போனா அட்லீஸ்ட் ஓபன் பண்ணியாவது பார்த்துட்டு சாப்பிடுங்க. அதுக்காக மட்டும் தான் மெயினாக அதை ஃபார்வர்ட் பண்றேன். So thank you.